இந்தியாவின் பொருளாதார வரலாற்றில் முக்கியமான மாற்றாக பிரதமர் மோடி அரசு கொண்டு வந்த நெக்ஸ்ட் ஜென் GST இன்று பேசுபொருளாகியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மக்கள் சந்தித்த வரிச்சுமையும் இன்றைய மாற்றத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் வித்தியாசம் தெளிவாக தெரிகிறது. முன்னாள் காங்கிரஸ் ஆட்சியில் 17 விதமான வரிகளும் 13 கூடுதல் கட்டணங்களும் இருந்தன. மாநில எல்லைகளில் லாரிகள் 5 முதல் 7 மணி நேரம் சிக்கிக் கொள்வது வழக்கமாக இருந்தது. லாஜிஸ்டிக் செலவு 20 முதல் 30% அதிகரித்து தொழில்துறையையும் பொருளாதாரத்தையும் பாதித்தது. விவசாயிகள் விதைகள், உரங்கள், கருவிகள் வாங்கும் போது 15% மேலான வரியை செலுத்த வேண்டிய நிலை இருந்தது. சுற்றுலா குடும்பங்களுக்கு 12 முதல் 18% வரிச்சுமை இருந்ததால் நடுத்தர மக்கள் சுற்றுலா செல்ல தயங்கினர். மோடி அரசு அந்த சிக்கல்களை ஒழித்து வரிகளை 2 மட்டுமே வைத்தது. 5% மற்றும் 18%. சுகாதாரமும் கல்வியும் முற்றிலும் வரி விலக்கில் கொண்டு வரப்பட்டன. புற்றுநோய் மருந்துகள், சுகாதார காப்பீடு, பள்ளி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் அனைத்தும் வரியின்றி கிடைக்கின்றன. விவசாயிகளுக்கு உரங்கள், டிராக்டர்கள், கருவிகள் அனைத்தும் வெறும் 5% GSTக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த மாற்றத்தால் விவசாயிகள் கையில் கூடுதல் பணம் கிடைத்து கிராமங்களில் சைக்கிள், பைக், மொபைல், ஆடைகள் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் அதிக வரிச்சுமையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் மோடி ஆட்சியில் கிராமப்புற பொருளாதாரம் வலுப்பெற்றுள்ளது. தொழில்துறை மாநிலங்களில் முன்னர் மாநில எல்லைகளின் தடைகள் காரணமாக உற்பத்தி செலவு அதிகமாக இருந்தது. இப்போது எல்லைகள் திறக்கப்பட்டதால் லாரிகள் சுதந்திரமாக செல்கின்றன. இதனால் லாஜிஸ்டிக் செலவு 20 முதல் 30% குறைந்து ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. முன்பு தொழில்துறை பின்னடைந்திருந்த நிலையில் இப்போது இந்திய தயாரிப்புகள் உலக சந்தையில் போட்டியிடக்கூடியதாக மாறியுள்ளது. சுற்றுலா துறையில் முன்னர் 12 முதல் 18% வரி காரணமாக மக்கள் செலவுகளை குறைத்திருந்தனர். இப்போது ஹோட்டல்கள், போக்குவரத்து, உணவகம் அனைத்தும் 5% GSTக்குள் கொண்டு வரப்பட்டதால் சுற்றுலா மலிவு விலையில் கிடைக்கிறது. இதனால் இளைஞர்களும் நடுத்தர குடும்பங்களும் அதிகம் பயணம் செய்கின்றன. வழிகாட்டிகள், டாக்ஸி ஓட்டுநர்கள், கடைக்காரர்கள் அனைவருக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்கிறது. அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள், ஸ்டேஷனரி அனைத்தும் 0 முதல் 5% GST வரம்பில் உள்ளதால் நடுத்தர குடும்பங்களின் மாதாந்திர செலவுகள் குறைந்துள்ளன. காங்கிரஸ் காலத்தில் நோட்டு புத்தகம் முதல் மருத்துவ செலவுகள் வரை அதிக வரிச்சுமை இருந்த நிலையில் இன்று மக்கள் சேமிப்பு அதிகரித்து சந்தைகளில் விற்பனை கூடுகிறது. இதன் மூலம் புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாகின்றன. முன்னர் காங்கிரஸ் ஆட்சியில் பால், புற்றுநோய் மருந்து, நோட்டு புத்தகம் போன்றவை கூட 18% வரிக்குள் இருந்தன. ஆனால் மோடி அரசின் நெக்ஸ்ட் ஜென் GSTயில் விவசாயி முதல் மாணவர் வரை அனைவருக்கும் நேரடி நன்மை கிடைக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனி வளர்ச்சியை பெறும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா உலக முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் உற்பத்தி மையமாக மாறி வருகிறது. இதனை ஒரு சேர பார்த்தால் பிரதமர் மோடி சாதாரண மக்களின் சுமையை குறைத்து அவர்களுக்காக நேரடியாக யோசித்து செயல்படுகிறார் என்பதற்கே சான்று. மக்கள் நலனுக்கான இந்த சிந்தனைதான் மோடி அரசை மற்ற அரசுகளிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது.